Hi friends, welcome back to Arockiam Samayal. எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு ஹெல்த்தியான கீரை மசியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. அதுக்கு முன்னால் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கூடவே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனில் உடனே உங்களுக்கு வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் ரெசிபி எப்படின்னு பார்க்கலாம். Welcome to Arockiam Samayal. நம்ம இன்றைக்கி எடுத்திருக்குது பொன்னாங்கண்ணி கீரைங்க. இது பச்சை பொன்னாங்கண்ணி. இந்த கீரையை இலையை மட்டும் எடுத்துக்கலாம். எடுத்த கீரையை நல்லா கழுவிடுங்க. இதில் மண் இதெல்லாம் நிறையா இருக்கும். அதனால் ஒரு 2-3 தடவை நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி தண்ணியெல்லாம் வடித்து வச்சிடலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு தண்ணியை வடித்து எடுத்து வச்சுருங்க. அடுத்ததாக பருப்பு வேக வைக்கிறதுக்கு 50 கிராம் துவரம் பருப்பும் 25 கிராம் பாசி பருப்பும் எடுத்து வச்சுருக்கேங்க. பருப்பையும் ஒரு 2 தடவை நல்லா கழுவி எடுத்து வச்சிடலாம். பருப்பை கழுவியாச்சுங்க. இது கூட ஒரு 4-5 பல் பூண்டு, 10-15 சின்ன வெங்காயம், ஒரு 2 தக்காளி, காரத்துக்கு ஒரு 4-5 பச்சை மிளகாய், குழம்பு மசாலா பொடி 1 டேபிள் ஸ்பூன். இதில் காரம் சேர்க்காத பொடிங்க. நம்ம பச்சை மிளகா சேர்த்துருக்கிறதுனால காரத்தை பார்த்துட்டு உங்களுக்கு எவ்வளவு தேவையோ அதுக்கு தகுந்தாப்புல போட்டுக்கோங்க. இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கலந்துட்டு குக்கரை மூடி வெயிட் போட்டு 2 விசில் வர்றது வரைக்கும் வெயிட் பண்ணலாங்க. இப்போ 2 விசிலுக்கு அப்புறம் பருப்பு எப்படி வெந்திருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், பருப்பு நல்லாவே வெந்துருச்சுங்க. இப்போ இதை இப்படியே வச்சுட்டு அடுத்து ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் சூடானதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சீரகம் போட்டுக்கோங்க. கொஞ்சம் வெங்காயம் போட்டுக்கலாங்க. அடுத்து ஒரு 2-3 காஞ்ச மிளகாய் இந்த மாதிரி உடச்சிட்டு போட்டுக்கோங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கட்டுங்க. வெங்காயம் பாதி வதங்கிட்டு இருக்கும்போது நம்ம கழுவி வச்சுருந்த கீரையை போட்டுக்கலாம்.
இந்த பொன்னாங்கண்ணியில் நிறைய சத்து இருக்குங்க. பொன்னாங்கண்ணி நம்ம அதிகமாக சாப்பிடும்போது போன கண் திரும்பி வரும் அப்படின்ற ஒரு பழமொழியே இருக்குங்க. அதே மாதிரி நிறைய நம்ம பொன்னாங்கண்ணி எடுத்துக்கிறம்போது நம்மளோட உடம்பு வந்து தங்கம் மாதிரி மினுமினுக்கும் அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பகலில் கூட நம்ம கண்ணில் நட்சத்திரங்களை வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டாவது, உடலில் எவ்வளவு சூடு இருந்தாலும் நம்ம பொன்னாங்கண்ணி அதிகமாக சேர்த்துக்கிட்டோம்னா அந்த சூடெல்லாம் சரி பண்ணிடும். ஹார்ட்டு ப்ராப்ளம், கான்ஸ்டிபேஷன் பிரச்சனை, இது எல்லாத்தையுமே வரவிடாமல் பாதுகாப்பாக பார்த்துக்கிறது இந்த பொன்னாங்கண்ணிங்க. அதனால் வந்து எப்போயெல்லாம் இதை செஞ்சு சாப்பிட்றதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்குதோ அப்போயெல்லாம் கண்டிப்பாக பொன்னாங்கண்ணி வாங்கி நிறையா சாப்பிடுங்க. நல்லா ஆரோக்கியமாக இருக்கலாம், எந்த பிரச்சனையும் இருக்காதுங்க. இப்போ நம்ம செஞ்ச கீரை கடையல் ரெடி ஆயிடுச்சுங்க. இதில் சூடான சாதம் போட்டு நம்ம செஞ்ச அந்த கடையிலையும் போட்டு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ எப்படி இருக்குன்னு டேஸ்ட்டு பண்ணி பார்க்கலாங்க. கீரை குழம்பு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ஒரு தடவை பொன்னாங்கண்ணி கீரை வாங்கி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் இன்னொரு சூப்பரான வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ்.